மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திர நாளை தான் மாசி மகம் அப்படின்னு நம்ம போற்றுறோம். அந்த அற்புதமான மாசி மகத்தன்னைக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கணும் அப்படின்னா பசு மாட்டிற்கும் காகத்திற்கும் இந்த ஒரு பொருளை தானம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களோட ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த அற்புதமான மாசி மக திருநாள் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த அற்புதமான நாளில் புனித நீராடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். கங்கை, காவிரி இந்த மாதிரி புண்ணிய நதிகளிலும் நீர்நிலைகளிலும் நீராடி இறைவனை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோன்னா முன் ஜென்ம வினைகள் எல்லாம் தீரும் அப்படின்னும் இதுவரை நம்மக்கிட்ட இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த புண்ணிய காலங்களில் தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. கணக்கிலே இல்லாத பலன்களை அது தரும் அப்படிங்கிறதுனால தான் முற்காலத்திலெல்லாம் அரசர்கள் முதல் எல்லாருமே எளியவர்களுக்கு, கல்விமான்களுக்கு, வேதம் படித்தவர்களுக்கு அப்படின்னு தானம் கொடுப்பதை நம்ம நிறைய தடவை கேட்டிருப்போம். அதே போன்று புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது, புனித நதிகளில் நீராடும் பொழுது, முன்னோர்களை நினைவு கூறும் பொழுது தானங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கடமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பசு மாட்டுக்கும் காகத்துக்கும் நாம் செய்யக்கூடிய தானம் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தை நமக்கு முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புத நாளில் பசு மாட்டிற்கு முடிந்தவரை பச்சரிசியும் வெல்லமும் உணவு உண்பதற்கு கொடுக்கணும். முடிந்தவரை பச்சரிசி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பச்சரிசியோடு கொஞ்சமாக வெல்லமும் சேர்த்து அந்த இரண்டு பொருளையும் நம் கையாலே எடுத்துகிட்டு போய் பசு மாட்டிற்கு உண்ண அதை கொடுக்கணும். நம் கையாலேயே பசுமாட்டிற்கு அதை உண்ண கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அரிசி மட்டும் எடுத்துகிட்டு போகாமல் மஞ்சள், குங்குமம், கொஞ்சமாக மலர், அது மட்டும் அல்ல ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பசுமாடிடம் வாங்கி கொள்ளணும். மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு போய் பசுமாட்டின் நெற்றியிலும் பின்புறத்திலும் மஞ்சள் குங்குமம் வைத்து நம்ம எடுத்துகிட்டு போகிற மலரையும் பசுமாட்டிற்கு வைத்து விட்டு பசுமாட்டிடம் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிட்டு மறக்காமல் பின்புறத்தையும் தொட்டு ஆசிர்வாதம் பெற்றுக்கொண்டு நம்ம எடுத்துகிட்டு போன அந்த பச்சரிசி வெல்லத்தையும் பசுமாட்டிற்கு உண்பதற்கு அதை கொடுக்கணும். அது உண்பதை கண்ணார பார்த்து அதுக்கிட்டேருந்து அந்த ஆசிர்வாதத்தை வாங்கி கொண்டு வருவது அப்படிங்கிறது முன்னோர்களே நமக்கு ஆசிர்வதித்த அந்த புண்ணியம் நமக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் இந்த அற்புதமான நாளில் காகத்திற்கு அன்னைக்கு குறிப்பாக எச்சில் படாத அன்னம் தானமாக வைப்பது, உணவாக வைப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் நம்ம சமைக்கிற அன்னம் எதுவாக இருந்தாலும் அந்த சாதத்தை சுட சுட அதில் கொஞ்சமாக நெய் மட்டும் ஊற்றி அந்த அன்னத்தை எடுத்துகிட்டு போய் காகத்திற்கு அன்னைக்கு உணவாக வைப்பது அப்படிங்கிறது முன்னோர்களோட ஆசிர்வாதம். முன்னோர்களின் வடிவமாக வரும் காகத்துக்கு நம்ம வைக்கும் பொழுது முன்னோர்களோட ஆசிர்வாதம் பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு விஷயத்தை பச்சரிசியும் வெல்லமும் பசுமாட்டிற்கு உண்ண கொடுப்பதும், அதே போல் சுத்த அன்னம் கொஞ்சமாக நெய் விட்டு காகத்துக்கு உணவு அளிப்பதும் மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்பட்டிருக்கு. முன்னோர்களோட ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு நம் நாம் மட்டுமல்ல நம் சன்னதியும் வளமாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.